அருள் வாக்கு கேட்க மக்க தேடி வரணுமா? மேல சாமி வந்தாலும் அந்த சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்க மக்கள் தேடி வரணுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு. அப்படி தேடி வர அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அருள் வாக்கு, என் மேல சாமி வருது, நான் சாமி ஆடுறேன். அப்ப என்னைய தேடி மக்க வரணும். வர்றாங்க, ஆனா இருந்தாலும் பெரும்பாலும் வரமாட்றாங்க. நான் எப்படி இருந்தா என்கிட்ட என் மேல இருக்கிற சாமிய தேடி ஓடி வருவாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம அன்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, அருள் வாக்குங்கிறது சாதாரணமானது அல்ல. நமக்கு மீறினது மனுஷனுக்கு மீறினது. நானா நினைச்சு நான் அருள் வாக்கு சொல்லணும்னு உக்காந்தா அது அருள் வாக்கு அல்ல. என் தெய்வம் நினைக்கணும், என் தெய்வம் எனக்கு உத்தரவு கொடுக்கணும், என் தெய்வம் எனக்குள்ள ஐ ஐக்கியமாகணும், என் நாவுல பேசணும், அப்பதான் எனக்கு அருள் வாக்கு வரும். சரிங்க, அப்படி அருள் வாக்கு என்கிட்ட மக்க தேடி வரணும்னு நான் ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோமே. சாமியாடியா இருந்தா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தா ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். நம்மகிட்டயும் நாலு சனம் வரணும் பப்பா, வந்து அருள்வாக்கு கேட்கணும் பப்பா, நம்ம சாமி எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் பப்பான்னு நினைக்கிற பெருமக்கள் இருக்கத்தானே செய்வாங்க. அப்படி நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். மக்கள் உங்ககிட்ட தேடி வராங்களா, அருள்வாக்கு கேட்கிறாங்களா, அப்போது நம்முடைய சாமி உங்கள் மேல் வரும் சாமி வாக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் சொல்லணும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தெய்வத்தை பேச வைக்கணும். அது எப்படிங்க சாத்தியம்? ஆயிரம் சனம், இருநூறு சனம், பத்து சனம், நூறு சனம் வருது, எப்படி அருள்வாக்கு எப்படி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சாத்தியமானா? அப்படித்தான் சொல்றாங்க, அதுதான் சாத்தியம், அப்படித்தான் தெய்வம் நின்று பேசுது. அதனாலதான் மக்க கோடான கோடி சனம் அருள்வாக்கு கேட்க போறாங்க. அருள்வாக்கு சொல்ற சாமியாடி ஒருவாக ஒரு ஆள் ஒரு ஆளா இருந்தாலும் அருள்வாக்கு கேட்கிற மக்க ஏன் அவ்வளவு பேர் வரணும்? அவங்களும் யோசிப்பாங்கல்ல, அவங்களும் இவங்க சொல்றது சரியா இல்லையான்னு கண்டுபிடிப்பாங்கல்ல. அப்ப என்ன காரணம் மக்கள் அதிகமாக வர என்ன காரணம் அப்படின்னா, நாம தெய்வத்தை, நாம வர்ற தெய்வத்தை நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நம்ம நாவுல பேசுனா மட்டும்தான் அருள்வாக்கு சொல்லணும். இல்லைன்னா அருள்வாக்கு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. ஒரு விபூதியை கொடுத்து சாமி இருக்கப்பா உன்னைய காத்து நிற்குங்கிற ஒரு வார்த்தையை, நல் வார்த்தையை நாம சொல்லிடணும். அதாவது இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உடல்ல அருள் பாதி மருள் பாதிம்பாங்க. ஏன் அருள் பாதி மருள் பாதி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த அருளானது பாதி இருந்தாலும் மருளானது தெய்வம் பாதி இருந்தாலும் மனுஷன் பாதி இருப்பாங்க. அந்த நேரங்கள்ல அப்படி நாம நமக்கு பாதிக்கு அல்லது பாதிக்கு மேல அந்த தெய்வம் ஆட்கொள்ளும் போதுதான், அல்லது தெய்வம் எனக்குள்ள அந்த பாதியாவது நிற்கும் போதுதான் என் நாவுல நூற்றுக்கு நூறு சதவிகிதம் எனக்குள்ள பாதியா நிக்கிற சாமி அந்த இடத்துல பேசும், சொல்லும். அந்த வாக்கு அந்த வாக்கு உண்மையா இருக்கும், பலிக்கும், பலிதமாகும். அப்படி இல்லை, அருள் இல்லை, சனங்க வந்துட்டாங்கப்பா, நூறு சனம் பத்து சனம் இருபது சனம் வந்துருச்சு, நம்ம சாமிய சாமிய வந்துட்டாங்க, சாமியை நாம அழைச்சோம், சாமியை வரல, நம்ம ஏதோ சொல்லுவோம்னு அப்படி சொன்னோம் அப்படின்னா அருள் வாக்கு கேட்டு சனங்க வர ஒரே ஒரு விஷயம் தாங்க, தெய்வத்துக்கு சமமா மக்க பார்த்து வர்றதாங்க அந்த சாமியாடி பெருமக்கள். அவங்களை ஏமாற்றக்கூடாதுல்ல. இப்ப எப்படி என் சாமியை நான் போய் பார்த்தா என்னை சரி பண்ணி கொடுக்குமோ, அது மாதிரி இந்த சாமியாடி சொல்ற வாக்கு நம்மளை காத்து கொடுக்கும், நம்ம பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும், நாம வர்ற கஷ்டத்துக்கு இது ஒரு அருமருந்தா அமையும், பிள்ளைக்கு கல்யாணம் முடியும், வாரிசு குழந்தைக்கு வாரிசு கிடைக்கும், இது மாதிரி தீ வினைகள் இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எல்லாத்தையும் அகலும்னு அவங்க சாமியா மனுஷனை நினைக்கிற நினைச்சு அவங்க மருது மரியாதை செலுத்தி வர்றாங்கல்ல, அவங்களை ஏமாற்றக்கூடாதுல்ல. அதனால சாமியாடி பெருமக்கள் எல்லாரும் தான் இப்படித்தான் இருக்காங்க, அப்படித்தான் அருள் வாக்கு சொல்றாங்க. ஆனா சனங்க அதிகமா தேடி வரணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள அவங்களுடைய தெய்வத்தை முழுமையா பேச வைக்கணும்னு சொல்ல வரேன். எப்படிங்க பேசுறது? தெய்வம் அப்படி இப்படி முழுமையா எப்படி பேசும்? எப்படி முழுமையா பேச வைக்கிறது? நான் வர்றேன், என் சாமி என் மேல வந்தாலும் எனக்கு சுயநலவு இருக்கு, என் சாமி என் மேல நின்று அருள் வாக்கு சொல்லுது, அது முழுமையா தான் எனக்கு இருக்கு. ஆனா அதை விட நான் எப்படி அதை நான் உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னா தெய்வத்தை உணர்ற அங்கு உங்களுடைய தேகத்துல தெரியும். நான் அருள்வாக்கு சொல்ல போறேன், என் சாமியை நான் அழைச்சிட்டேன், சாமி என் மேல வந்துருச்சு, என் நாவல நின்றுச்சு அப்படின்னா எனக்குள்ள ஒரு உணர்வுகள் தெரியும்ல, அந்த உணர்வுகளை வச்சே நாம கணிக்க முடியும் எந்த அளவு தெய்வம் நமக்குள்ள ஆதிக்கமா நிக்குது, நமக்குள்ள வேகமா எந்த அளவு உற்சாகமா நிக்குது, எந்த அளவு மக்களை காக்க நிக்குது, எந்த அளவு மக்களோட துயர் துடைக்க நிக்குது அப்படிங்கிறத என்னுடைய தேகத்துல அந்த சாமியாடி பெருமக்கள் உணர முடியும். அப்படி உணர்ந்த பின்பே அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லணும். இப்ப ஒரு சில எல்லைகள்லாம் ஒரு சில தெய்வங்கள்லாம் அருள்வாக்கு ஆயுத மேல ஏறி நின்றுவாங்க. தெய்வம் பரிபூர்ணம் நின்னா தான் ஆயுதம் மேலே ஏறி நிக்க முடியும், சாதாரணமாலாம் நிக்க முடி நிக்க முடியாது. அப்ப அப்ப ஏற்பட்ட அந்த பெருமக்கள் எல்லாருமே தெய்வத்தை முழுமையாக உணர்ந்த பின்பு அந்த தெய்வத்தோட சக்தியாலதான் அருள்வாக்கு சொல்றாங்க. அதே போன்று நாம இருக்கணும்னு சொல்றாரு. இது வந்து புதுசா சாமி ஆடுற பெருமக்கள் புதுசா அருள்வாக்கு, ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்பாங்கல்ல, நாங்க முன்னாடி எல்லாம் அருள் வாக்கு சொன்னேன், நான் வாப்பூடு இருந்துச்சு, இப்ப வாப்பூடு கட்டுன மாதிரி இருக்கு, வாப்பூடை உடைக்கணும், அருள் வாக்கு சொல்ல முடியல, மக்க கே மக்க தேடி வர மாட்டாங்க அப்படின்னு நிறைய நிறைய ஒரு சில பெருமக்கள்லாம் அந்த ஒரு குறையா வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்ன அப்படின்னா, சாமி பேசலையா அருள் வாக்கு சொல்லாதீங்க. சாமி உணர் சாமியை உங்களால கொஞ்சம் விலகி நிக்கிற மாதிரி இருக்கு, அருள் வாக்கு சொல்லாதீங்க. முதல்ல அந்த அந்த தெய்வ நிலையை சரி பண்ணுங்க. அதிகமான தெய்வங்களை ஆஹ் அதிகமா நொந்துக்குங்க, அதிகமான விரதங்களை கடைபிடிங்க. தெய்வத்துக்கு தேவையானது என்ன அப்படிங்கிற மாதிரி சரியான சத்தியமான உண்மையான நேர்மையான வழியில அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுத்து தெய்வத்தை மகிழ்வீங்க. அப்ப அந்த தெய்வம் தானா கூப்பிட்ட உடனே இல்ல, சனம் வந்து நின்னோடனே அந்த சனத்துல ஒரு சனமா உங்க சாமி வந்து நின்றோம். உங்களுக்குள்ள நீங்க பேசுற அந்த நாவு, நீங்க சொல்ற எல்லா சொல்லுமே சத்திய வாக்கா அந்த சபை நிறைய அரங்கேறும். அப்ப சனங்க மனசுல நினைச்சு வந்த கவலைகள் எல்லாத்தையும் தீர்க்கும் பெரும் ஆசானாக நீங்களும் உங்க மேல இருக்கிற சாமியை விளங்குவீங்க. அதனால முதல்ல ஆசைப்படக்கூடாதுங்க. நான் இருக்கேன், இந்த அவர் வர அவர் மேல சாமி வருது, அவர் அருள்வாக்கு சொல்றாரு, நான் ஏன் அருள்வாக்கு சொல்லக்கூடாதுன்னு ஆசைப்படக்கூடாது. தெய்வத்துக்கு ஏற்ப மாறுபடும். ஒரு சில சாமிகள் தான் பேசும், ஒரு சில சாமிகள் பேசாது. ஒரு சில சாமிகள் கொடுக்கிற அந்த விபூதி பேசுற சாமியை விட வலிமை சக்தி அந்த சாமி கொடுக்கிற விபூதிக்கு இருக்கும். அந்த சாமியோட அந்த ஆசீர்வாதம் அருள்வாக்கு சொல்ற தெய்வத்தை விட அதிகமான அந்த அந்த வலிமையானது அவங்களுக்கு கிடைக்கும். அதனால அருள்வாக்கு மட்டும்தான் அவங்கள மாதிரி நாமளும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசை, பேராசை தான் இதற்கு முதல் தடையா இருக்கிறது. அதனால அறிவோம் நண்பர்களும் சரி, ஆகச்சிறந்த சாமியாடி பெருமக்கள், புதுசா சாமியாடி பெருமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவை உங்க மேல இருக்கிற சாமி, உங்க மேல இருக்கிற சாமி வாய் திறந்து பேசணும் அப்படின்னா மக்க கோடான கோடி சன வந்து வருஷ கட்டி நிக்கிங்க, வருஷ கட்டி நிக்கும். நீங்க யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்ககிட்ட அந்த கை அருமருந்து இருக்குங்க. நோய்களுக்கு மருந்து இருக்கு, வினைகளுக்கு எதிர்வினையாற்ற மருந்து இருக்கு, கட்டுகளை உடைக்கிற எதிர்கட்டுக்கு மருந்து இருக்கு. இது போன்று ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விளை விளை வினைகளுக்கும் விளைவுகளுக்கும் மருந்து உங்க சாமி உங்க மூலமா வச்சிருக்கு. அப்ப எங்க இருந்தாலும் வந்துருவாங்க, மக்கள் வந்துருவாங்க. அப்ப அந்த இதுக்கு என்ன இருக்கணும்? சத்தியமான வழிதான். அதாவது யாரு எப்படி இருந்தாலும் சரி, அருள்வாக்கு சொல்ற பெருமக்கள் சத்தியமான வழிய தவிர்த்து வேற குறுக்கு வழி, ஆசை, பேராசை, பணம், மோகம், ஆஹ் அதிகாரம், அகங்காரம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள பெருசு இவங்களை பெருசுன்னு தாழ்வுபடுத்தி பார்க்கிற அந்த பண்பு தெய்வத்தை சுமந்து அருள்வாக்கு சொல்ற மக்களுக்கு வரவே கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா நாளடைவுல அந்த அருள்வாக்கோட சக்தி குறைஞ்சிரும். அப்ப வாக்கு அருள் வாக்கா இருக்காது, வெறும் வாக்காதான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல தன்னை தன்னை புகழ்ந்த அதே சனம் தன்னை இகழும் நிலைக்கு நாமளே ஆளாயிரும். நம்மளுடைய ஆசை, பேராசைகள், நம்மளுடைய தேவையில்லாத எண்ணங்களால. அதனால சத்தியம் தாங்க, சத்தியமான வழிதான். அந்த ஒரே வழிதான் உங்க தெய்வத்தையும் உங்களையும் உயிர்ப்புட நெருக்கமாக வைக்க.
எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை நெருக்கமா வைக்கும். நீங்க சொல்ற வாக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பலிக்கும். நீங்க கொடுக்குற ஆச்சார விபூதி எல்லா நோய்களையும் பிணிகளையும் வினைகளையும் கட்டுகளையும் உடைக்கும், காக்கும். அதனால நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.